வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பாதாம் பிசினில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பாதாம் பிசின்னா என்ன, அதை நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்ற அந்த முறையை பற்றி தெரிஞ்சுக்குவோம். பாதாம் பிசினை நீங்கள் உண்ணும்போது பார்த்தீங்கன்னா முதல்ல அதை வந்து தண்ணீரில் இரவு முழுவதும் நீங்கள் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்லாம். இல்லைன்னா பால், பழங்கள், சர்க்கரை, பனங்கற்கண்டு கலந்து ஒரு எனர்ஜி ட்ரிங்க் மாதிரி நீங்கள் அதை வந்து எடுத்துக்கலாம். இரவு ஊற வைத்து காலையில் எடுத்துக்கொள்ளும் போது ஒரு ஸ்பூன் நீங்கள் பாதாம் பிசின் எடுத்து தண்ணீரில் இரவு ஃபுல்லாக ஊற வைக்கணும். ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா கட்டியாக இருக்கும். அது ஜெல்லி போல் மாறினதும் வெறும் வயிற்றில் அதை எடுத்துக்கலாம். அது கூட நீங்கள் வேணும்னா சில பழங்கள், மாம்பழம், நாவல் பழம் இந்த மாதிரி ஐஸ் சேர்த்தும் குளிர்ச்சியாக வந்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து பாதாம் பிசின் எடுத்துக்கணும். ஏன்னா நீங்கள் மார்க்கெட்லேருந்து பாதாம் பிசின் வாங்கிட்டு வரும்போது அது கட்டியாக தான் இருக்கும். அதை அப்படியே சாப்பிட முடியாது. அதை ஊற வைத்து அதுக்கப்புறம் நம்ம அதை எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படின்றத விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்க்கு நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். உடல் சூடு தீர்வதற்கு பாதாம் பிசின் வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா பாதாம் பிசின் இயற்கையாகவே நம்மளுடைய உடலுக்கு வந்து குளிர்ச்சி ஊட்டக்கூடியது. நம்ம நாட்டில் பெரும்பாலான காலங்களில் வெப்பம் அதிகமாக இருக்கும். ஸோ இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மித வெப்ப மண்டல நாடாக இருக்கு. இதன் காரணமாக சிலருக்கு உடல் சூடு அதிகமாகி அவதி உறுவாங்க. அதிலும் கோடை காலங்கள்லாம் உடல் சூடு அதிகமாகும். அதிலும் சிலருக்கு வந்து உடல் சூடு அதிகமாயிடும் போது நிறைய உடல்நல பாதிப்புகள் ஏற்படும். சருமம் சார்ந்த, கண் பார்வை சார்ந்த, தோள்கள் சார்ந்த பிரச்சனை, செரிமானம் சார்ந்த பிரச்சனை எல்லாம் ஏற்படும். ஸோ இப்படிப்பட்ட நபர்கள்லாம் அந்த உடல் சூட்டை வந்து ரெடியூஸ் பண்ணி உடலை குளிர்ச்சியாக வைத்துக்கொண்டு ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா பாதாம் பிசினை தண்ணீரில் கொஞ்ச நேரம் ஊற வச்சு அது வந்து கோந்து போல ஆனதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உடல் சூடு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தனியாக ஆரம்பிக்கும். அதன் மூலமாக ஏற்படக்கூடிய எந்த பக்க விளைவுகளும் இல்லாமல் நீங்கள் சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிப்பீங்க. அன்றைய நாளில் உங்களுடைய வேலைகளை நிறைவாக நீங்கள் செஞ்சு முடிச்சிருவீங்க. அதுக்கு உங்களுக்கு வந்து உடல் சூடு வந்து எந்த பிரச்சனையுமே ஏற்படுத்தாது. அந்த உடல் சூடை கம்மி பண்ணுறதுக்காக தான் தொடர்ந்து பாதாம் பிசின் நம்ம எடுத்துக்கொள்ளணும். அசிடிட்டி, அந்த நெஞ்செரிச்சல் பிரச்சனைகள் வந்து விடுபடுவதற்கெல்லாம் நம்ம பாதாம் பிசின் வந்து எடுத்துக்கொள்ளலாம். சிலருக்கு வந்து அளவிற்கு அதிகமாக உணவை வந்து சாப்பிடுவதாலும் இரவில் நெடுநேரம் கழித்து உணவு சாப்பிட்றதாலும் நெஞ்செரிச்சல் அப்படின்ற அந்த அசிடிட்டி வந்து ஏற்படும். அதாவது உணவுகள் வந்து வயிற்றுக்குள்ளே போகாது, செரிமானமே ஆகாது, நெஞ்சிலே வந்து பார்த்தீங்கன்னா நின்றுக்கும். ஸோ வயிற்றில் வந்து செரிமான அமிலங்களில் வந்து ஏற்றத்தாழ்வு இம்பேலன்ஸ்ட் ஆகும்போது தான் உணவு வந்து சரியாக செரிமானம் ஆகாமல் இருப்பது போன்ற இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படும். ஸோ இப்படிப்பட்ட சமயங்களில் நீங்கள் பாதாம் பிசினை ஊற வைத்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா அசிடிட்டி, அதாவது நெஞ்செரிச்சல்லாம் இது உங்களுக்கு வந்து எதுவுமே இருக்காது. நெஞ்சு கரிப்பு எதுவுமே உங்களுக்கு இருக்காது. நீங்கள் சாப்பிட்ட உணவுகள் வந்து அந்த நெஞ்சிலே நிற்காம அது வந்து உங்களுடைய வயிற்றுக்கு போயிடும், செரிமானம் ஆகிடும். செரிமானமான உணவுகள் வந்து ஊட்டச்சத்துக்களும் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற்றப்படும். ஸோ இனிமேல் உங்களுக்கு அசிடிட்டி இருக்குன்னா நீங்கள் கொஞ்சமாக அந்த பாதாம் பிசின் எடுத்துக்கிட்டீங்கன்னா சரி பண்ணிக்கலாம். உங்களுடைய உடல் எடையை வந்து கூட வைக்கிறதுக்கும் குறைக்கிறதுக்குமே நீங்கள் பார்த்தீங்கன்னா கரெக்டான அளவில் பாதாம் பிசின் எடுத்துக்கணும். இப்போது பாதாம் பிசினுக்கு அதிக அளவு பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய அந்த உடல் எடையை வந்து குறைக்க நினைக்கிறவங்களும், குறைவாக இருக்கக்கூடிய உடல் எடையை வந்து கூட்டிக் கொள்ளணும், கரெக்டாக கலோரிகள் அளவுகளை கொடுத்து கட்டுக்கோப்பான ஒரு உடலமைப்பை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னாலுமே இந்த ஒரு சிறப்பு ஆற்றல் வந்து பாதாம் பிசினுக்கு இருக்குது. ஸோ உடல் எடையை வந்து குறைக்க நினைக்கிறவங்க கொழுப்பு நீக்கப்பட்ட பாலில் பாதாம் பிசினை கலந்து ஒரு நாளைக்கு ஒரு முறை குடிங்க. அது வந்து உங்களுடைய உடல் எடையை வந்து குறைக்கும், பசியை கண்ட்ரோல் பண்ணி வெயிட் லாஸ் பண்ணிடும். உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய கொழுப்புகள் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா கரைத்து ஆற்றலாக மாற்றி கொடுத்துரும். ஸோ கொலஸ்ட்ரால்ஸ் எனர்ஜியை கன்வெர்ட் ஆகிடும். இப்போ உடல் எடையை கூட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கொழுப்பு நிறைந்த பாலில் பாதாம் பிசினை கலந்துக்கோங்க. அது உங்களுக்கு தேவையான கலோரிகளை கொடுத்து கட்டுக்கோப்பாக உங்களுடைய உடலமைப்பை கொடுக்கணும். இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. வெயிட்டை லாஸ் பண்ணிக்கணும்னா கொழுப்பு நீக்கப்பட்ட பாலோட பாதாம் பிசினை கலந்துக்குங்க. வெயிட் வந்து உங்களுக்கு கெயின் ஆகணும் அப்படின்னா கொழுப்பு இருக்கக்கூடிய பாலில் பாதாம் பிசினை கலந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து அந்த உடல் எடையை கூட்டுறதுக்கு குறைக்கிறதுக்கு கரெக்டான அளவில் கட்டுக்கோப்பாக அந்த உடல் எடையை வந்து மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கெல்லாம் பாதாம் பிசின் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். பேதி பிரச்சனைகள் வந்து விடுபடுவதற்கு பாதாம் பிசின் எடுத்துக்கலாம். அதிக வெப்பம் மிகுந்த கோடை காலங்களில், கோடைக்காலம் முடிந்து பருவமழை தொடங்கும் மாதங்கள்லையும் சீதோஷண நிலைன்னு சொல்லுவாங்க. அந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகும்போது கூட பார்த்தீங்கன்னா கெட்டுப்போன உணவுகளை சாப்பிட்றதாலும் வயிற்றுல சில கிருமி தொற்றுகளாலும் பார்த்தீங்கன்னா அது வந்து பாதிப்பு ஏற்படுத்தி சிலருக்கு தொடர்ந்த பேதி சார்ந்த பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தும். இந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா தண்ணீரில் ஊற வைத்த பாதாம் பிசினை சிறிதளவு உட்கொண்டு வந்தோம் அப்படின்னா தொடர்ந்து ஏற்படக்கூடிய அந்த பேதி ப்ராப்ளமும் நமக்கு நின்றுடும். செரிமானம் சார்ந்த எந்த பிரச்சனையும் ஏற்படாது. ஒருவேளை உங்களுக்கு பேதி அதிகமாக இருக்க அது நிற்கணும்னா இந்த மாதிரி பாதாம் பிசின் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். சிறுநீரக பிரச்சனைகள் வந்து விடுபடுவதற்கு கழிவு நீக்க மண்டல வேலை சரியாக நடந்து உடல்களில் இருக்கக்கூடிய கழிவுகளை வந்து வெளியேற்றி கொண்டு உடலை ஆரோக்கியமாக பராமரிக்கிறதுக்கெல்லாம் பாதாம் பிசின் எடுத்துக்கலாம். கோடை காலங்களில் உடலில் வந்து நீர் வறட்சி ஏற்பட்டு சிலருக்கு நீர் சுருக்கு வந்து அவங்களுக்கு ஏற்படும். மேலும் சிறுநீரக பைகளில் அடைப்பு ஏற்பட்டு சிறுநீர் சரியாக கழிக்க முடியாத நிலையும் உண்டாகும். ஸோ இப்படிப்பட்டவங்கெல்லாம் ஊற வைத்த பாதாம் பிசினை சாப்பிட்டு வரும்போது சிறுநீர் அடைப்பு நீங்கி சிறுநீர் அவங்களுக்கு நல்லா பிரிய ஆரம்பிக்கும். கோடை காலங்களில் ஏற்படக்கூடிய நீர் வறட்சி மற்றும் நீர் சுருக்கு போன்றவையெல்லாம் உங்களுக்கு வந்து நீங்கி போயிடும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கழிவு நீக்க மண்டல வேலை மிக சிறப்பாக நடக்கும். கிட்னி ஸ்டோன்ஸ் எதுவும் உங்களுக்கு ஃபார்ம் ஆகாது. சிறுநீரக தொற்று இன்ஃபெக்ஷன்ஸும் உங்களுக்கு எதுவுமே ஏற்படாது. உங்களுடைய அந்த கழிவு நீக்க மண்டல வேலையை மிக சிறப்பாக செஞ்சு கொள்ளலாம். ஸோ சிறுநீரகமும் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த அளவுக்கு நீங்கள் நன்மைகளை பெறணும் அப்படின்னா தொடர்ந்து பாதாம் பிசின உணவுகளை சேர்த்துக்கொள்ளுங்க. ஊட்டச்சத்துக்களை பெற்று ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய அந்த நல்ல வாய்ப்பை பெறுவீங்க. நலமோடு நீங்கள் வாழலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.